அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி ரொம்பவே காண கிடைக்காத அரிய காட்சி என்று சொல்லலாம். எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் பறந்து போகக்கூடிய ஒரு வீடியோ காட்சியாக இந்த காட்சி இருக்கும். பழனி ஆண்டவருக்கு இங்கு தீபாராதனை காட்டக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சியை பார்க்குறோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்கும் நன்மையே நடக்கும். நாம் பார்த்த இந்த வீடியோ காட்சியானது நமக்கு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நம்பலாம். பழனி முருகன் அப்படின்னு கேட்கும்போது அறுபடை வீடுகளில் ஒன்றானது தான் பழனி முருகன் குடி கொண்டிருக்கக்கூடிய இந்த கோவில். பஞ்சாமிர்தம், காவடி பிரார்த்தனை, தைப்பூசம், பங்குனி தேரோட்டம் இவை எல்லாமே பழனி முருகன் கோவிலுடைய சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவை போக நாம் அறிய வேண்டிய இன்னும் சில சிறப்பு விஷயங்கள் பழனிக்கு உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நிறைய தகவல்கள் சுவாரஸ்யமானதாக இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பழனி முருகன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலை ஒரிஜினலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். அந்த வகையில் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களாலையும் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். பழனியை பற்றி பார்க்கும்போது நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குதுங்க. நாம் என்னதான் தெரிஞ்சுக்கிட்டாலும் தொடர்ந்து பழனி பற்றி நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. மலைக்கோவிலில் கருவறையில் ஞான தண்டாயுதபாணியாக மேற்கு நோக்கி காட்சி கொடுக்கிறார் முருகன் அப்படின்னு சொல்லலாம். கந்த வடிவமானது போகர் அப்படிங்கிற சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். நவபாஷான கலவையை கல்லாக்குவது சித்து வேலை என்று சொல்லுவாங்க. இதை அறிந்தவர் தான் அகத்தியர். அவர்கிட்ட இருந்து கற்றவர் தான் போகர். நம்மளுடைய உபாசன தெய்வமான புவனேஸ்வரியின் அறிவுரைப்படி போகர் பழனி மலையில தவம் இருந்தாராம். அவருடைய தவத்துக்கு இறங்கிய பழனி ஆண்டவர் தன்னை பிரதிஷ்டை செய்யும் முறை மற்றும் வழிபாடுகள் குறித்து சொல்லி மறைந்தாராம். அதன்படி தண்டாயுதபாணி வடிவை உருவாக்கி ஆகம விதிப்படி கர்ப்ப கிரகத்துக்குள்ள பிரதிஷ்டை செய்தாராம் போகர். ஆலயத்தினுடைய தென்மேற்கு மூலையில் போகரனது சமாதி அமைஞ்சிருக்கு. இங்கு தினசரி வழிபாடுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த சிலையில நிறைய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த அதிசயங்கள் அதிசயங்களாகவே வியக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அதாவது பழனி தண்டாயுதபாணி மூலவர் விக்கிரகம் காற்று, நீர், எண்ணெய், தேன், நெய் ஆகியவற்றால் எப்போதும் கரையாது, நெருப்பால் பாதிப்பு அடையாது, தீராத நோய்களையும் தீர்த்து ஆயுளை அதிகரிக்க செய்யக்கூடிய வல்லமை இந்த நவபாஷான சிலைக்கு உண்டு.
தண்டாயுதபாணி மொட்டை அடித்த ஆண்டி கிடையாது. அபிஷேகத்தின் போது கவனித்தா அவர் சடைமுடியோடு காட்சி தருவதாக சொல்கிறாங்க. மூல விக்கிரகத்துக்கு செய்யப்படக்கூடிய தேன் மற்றும் எலுமிச்சை சாறு அபிஷேகம் ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. தினமும் இரவில் முருகப்பெருமான் மேனி முழுவதும் சந்தனம் பூசுவாங்க. மறுநாள் காலையில் இது பிரசாதமாக மக்களுக்கு வழங்கப்படும். மேலும் இந்த பிரசாதம் பிணி தீர்க்கக்கூடிய அருமருந்து என்பது தான் நம்பிக்கையாக இருக்குது. அது நிறைய பேருக்கு அருமருந்தாக பயன்பட்டும் இருக்குது. இரவில் சந்தன காப்பிட்ட பிறகு மறுநாள் காலையில் பார்க்கும்போது இறைவனுடைய மேனி வியர்த்து காணப்படும். அதை துணியால் ஒற்றி எடுத்து தீர்த்தமாக வழங்குவாங்க. காலை பூஜையின் போது தண்டாயுதபாணி ஈஸ்வரனை வழிபடுவதாக ஐதீகங்கள் சொல்லப்படுது. அப்போது காவி உடையில வைதீக கோலத்தில் தண்டாயுதபாணியை அலங்கரிப்பாங்க. தொடர்ந்து காலை சந்தியில் குழந்தை வடிவ திருக்கோலம், உச்சிக்காலத்தில் கிரீடத்தோடு கூடிய வைதீக அலங்காரம், சாயரட்சையில் ராஜ அலங்காரம் அப்படின்னு அலங்கரிக்கப்படுவது வழக்கம். விபூதி அபிஷேகத்தின் போது ஆண்டி கோலத்தில் அருள்வாராம் முருகப்பெருமான். தற்போது பக்தர்கள் பெரும்பாலும் ராஜகோல அலங்காரத்தையே தரிசித்து மகிழ்கிறாங்க என்பது கூடுதல் செய்தியாக சொல்லலாம். மூலவருக்கு அருகில் சிறிய பேழை ஒன்று இருக்கும். அதில் லிங்க ரூபத்தில் சிவபெருமான் உமாதேவியும் இருப்பாங்க. இவர்களை தண்டாயுதபாணி பூஜிப்பதா ஒரு ஐதீகமே உண்டு. பள்ளியறைக்கு பல்லக்கில் பவனி வரக்கூடிய முருகப்பெருமான் பாதுகைகள் என்று சொல்லும்போது பழனி ஆண்டவர் முன்பாக மாக்கல் என்று சொல்லப்படக்கூடிய பெரிய கல் ஒன்று இருக்குமா. இது பள்ளி அறைக்கு எழுந்தருளக்கூடிய முருகனினுடைய திருவடியை தாங்கக்கூடிய மேடையாக கருதப்படுது. இங்கு பள்ளியறை உற்சவம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கும். அப்போது வெள்ளி பல்லக்கு ஒன்று சன்னதிக்கு வருகிறது. ஓதுபவர்கள் கட்டியவர்களும் இறைவனுடைய புகழ் பாட மூலஸ்தானத்தில் இருந்து சுவாமி பாதுகைகள் பல்லக்கில் வைக்கப்பட்டு ஊர்வலமாக வரும். வெள்ளி, திங்கள் மற்றும் கிருத்திகை ஆகிய நாட்களில் தங்கப்பல்லக்கு வருமா. அப்போது கொப்பரை தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை கலந்த பிரசாதம் வழங்கப்படுவது வழக்கம். பிறகு பல்லக்கு பள்ளி அறைக்கு வந்து சேரும். அங்கு பாதுகைகள் பல்லக்கில் இருந்து மஞ்சத்துக்கு மாற்றப்படுது. தொடர்ந்து அன்றைய வரவு செலவு கணக்குகளை படித்து காட்டுவாங்க. நிறைவாக நடை சாத்தப்படும் என்பது பழனி ஆண்டவர் கோவிலில் நடக்கக்கூடிய மிக பெரும் சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். பழனி மலைக்கோவிலுக்கு செல்வோர் மயில் மண்டபத்தில் கூத்தாடக்கூடிய பிள்ளையாரை வணங்கி தொட்டியில் சிதறு தேங்காய் அடிக்கலாம். தீபஸ்தம்பம் மற்றும் வேல் கொடியுடன் ராஜகோபுரம் தொழுது தல விநாயகரின் முன்பு தோப்பு கரணமிட்டு விட்டு செல்ல வேண்டும். மலைக்கோவில் மேற்கு நோக்கி அமைந்திருக்கும். ராஜகோபுரமும் இருபுறமும் நாயக்கர்கள் மண்டபமும் 42 கல் தூண்களும் கொண்ட பாரவேல் மண்டபமும் இருக்கும். கருவறை மீது தங்க விமானம் காட்சியளிக்குது. பழனி திருக்கோவிலில் 2 பிரகாரங்கள் இருக்கும். மலைப்பாதை வழியாக வருவோர் 2வது பிரகாரத்தை அடைவாங்க. இங்கிருந்து கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியில சிற்ப வேலைப்பாடுகளும் கூடிய மணிக்கட்டு மண்டபம் ஒன்று இருக்கு. இங்கு வல்லப விநாயகர் சன்னதி, கொடிமரம், அக்னிகுண்டம், தங்கரத மண்டபம் ஆகியவை இருக்கும். மலைக்கோவிலினுடைய கருவறையில வலது கையில் தண்டாயுதபாணி ஏந்திய இடது கையை இடையில் அமர்த்தியிருப்பார். அதாவது மலைக்கோவில் கருவறையில் வலக்கையில் தண்டாயுதமும் ஏந்தி இடக்கையில் இடையில அமர்த்தி ஞான தண்டாயுதபாணியாக மேற்கு நோக்கி கோவண கோலத்தில் காட்சி கொடுப்பார் தண்டாயுதபாணி சுவாமி. இது மட்டும் இல்லாமல் கந்த வடிவமான இது போகர் என்னும் சித்தரால நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டதுன்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். பாதரசம், மாதர்சிஸ், தானகம், லிங்கம், கந்தம், வீரம், பூரம், வெள்ளை, மனோசிலை ஆகியவை நவபாஷாணங்கள் அப்படின்னு சொல்லலாம். திருமுருக பாஷாணம், கார்முகில் பாஷாணம், இந்திர கோப பாஷாணம், குங்கும பாஷாணம், லவண பாஷாணம், பவள புற்று பாஷாணம், கௌரி பாஷாணம், இரத்த பாஷாணம், அஞ்சன பாஷாணம் ஆகியவை நவபாஷாணங்கள் என்று சொல்வது வழக்கம். சாதிலிங்கம், மனோசிலை, காந்தம், தாரம், கெந்தி, ரசகற்பூரம், வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம், தொட்டி பாஷாணம் ஆகியவும் நவபாஷாணங்கள் என்று சொல்கிறாங்க. நவபாஷாண கலவையை கல்லாக்குவது சித்து வேலை அப்படின்னு பார்த்தோம். இது விக்கிரகம் காற்று, நீர், எண்ணெய், தேன், நெய் இவற்றால் எப்போதும் வற்றாது, கரையாது, நெருப்பால் பாதிப்பு அடையாது என அந்த காலத்திலேயே இப்படி செய்திருக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆச்சரியம் அப்படின்னு தான் சொல்லணும். தண்டாயுதபாணி மொட்டையடித்த ஆண்டி அல்ல அப்படின்னு நம்ம முன்பு பார்த்தோம். அபிஷேகத்தின் போது இதனை கவனித்தால் கண்டிப்பாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொப்பரை தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை கலந்த பிரசாதம் இங்கு வழங்கப்படுவது ரொம்ப ரொம்ப பிரசித்தி. பிறகு பல்லக்கு பள்ளியறைக்கு வந்து சேரும். அங்கு பாதுகைகள் பல்லக்கில் இருந்து தொட்டில் போன்ற மஞ்சத்துக்கு மாற்றப்படுகின்றன. கடைசியாக அன்றைய வரவு செலவு கணக்குகளை பார்ப்பாங்க. இப்படி பழனி ஆண்டவருக்கு மிக பெரும் சிறப்புகளாக இவையெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு நாம் இங்கு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் விலகி போகுமா. பழனிமலை ஆண்டவனை வழிபட்டால் தோஷங்கள் விலகுவது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் பெற முடியும் என்றும் சொல்கிறாங்க. நம்ம அறுபடை வீடுகளில் இந்த மூன்றாம் படை வீடான பழனிக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னாலே அதுவே மிக பெரும் பாக்கியம் என்று சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களாலையும் முடிந்த வரைக்கும் இது போன்று அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய மனக்குறைகள் தீர்ந்து முருகப்பெருமானுடைய அருளை பெற முடியும். இதனால் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் பெற்று வாழலாம் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முருகப்பெருமானுடைய இந்த அழகான பழனி மலை பற்றியும் பழனி முருகனின் ஒரு அற்புதமான காட்சியையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.